பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. இந்த நால்வரும் யார் யார் என்று சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆகவே அவர்களை பற்றி எனக்கு தெரிந்ததை கூறுகின்றேன். தெற்கு கோபுர வாசல் வழியாக வந்து தொழுதவர் திருஞான சம்பந்தர். சிதம்பரத்தில் மேற்கு கோபுர வாசல் வழியாக வந்து தொழுதவர் அப்பர் பெருமான். வடக்கு கோபுர வாசல் வழியாக வந்து தொழுதவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். கிழக்கு கோபுர வாசல் வழியாக வந்து தொழுதவர் மாணிக்கவாசக பெருமானார். ஆகவே இதை நீங்கள் தெரிந்து கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஸ்லோகத்தையும் சொல்ல வேண்டும். நன்றி.